ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லா நிலம் தரும் தெய்வம் சும்மம் அருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயின ஆயின செய்வோம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோம் நாராயணா என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி இரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய திதி அஷ்டமி காலை ஏழு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை, பிறகு நவமி. இன்றைய நட்சத்திரம் விசாகம் நாள் முழுக்க. இன்றைய நேத்திர ரெண்டு ஜீவன் பாதி நாள் முழுக்க சித்த யோகம் மிகவும் சிறந்த நாள். இன்றைய குதம்ப சித்தர் ஜெயந்தி. இன்று மகாவிஷ்ணுவை வழிபட சர்வ காரிய ஜெயமாகும். எம்பெருமான் திருப்பதி வெங்கட்ராமண பெருமானை வழிபடுவதன் மூலம் சர்வ தோஷமும் நிவர்த்தி அடையும், சர்வ காரியமும் ஜெயமாகக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். நண்பர்களே, இன்றைய குளிகாதி நேரம் குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னெண்டு மணி வரை. ராகு காலம் காலை ஒம்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூணு மணி வரை. இன்றைய வார சோலை கிழக்கு தென்கிழக்கு காலை ஒம்பது மணி பன்னிரண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்று மகாவிஷ்ணுவை வழிபட சர்வ காரிய ஜெயமாகும். நண்பர்களே, இன்றைய ராசி பலன். ஒவ்வொரு ராசிக்கும் அவர் சார்ந்த நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் என்பதனை இப்போது நாம் காண்போம். இன்று மேசராசி நண்பர்களுக்கு சர்வ காரியமும் ஜெயமாகும். மனமகிழ்ச்சி கூடும், சந்தோஷம் வந்து சேரும். சிறு சிறு தடைகள் இருந்தாலும் அனைத்தும் விலகி சிறு காரியங்கள் கைகூடும். இன்றைய மேச ராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். மன உளைச்சல் சங்கட்டங்கள் வந்து சேரும். பரணி சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். கிருத்திகை நட்சத்திரம் மன உளைச்சல் ஏற்படும். உடன் இருப்பவர்களால் மன சங்கட்டங்கள் வரக்கூடும். மிகவும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் உள்ளது. நண்பர்களே, இன்றைய ரிஷபராசி நண்பர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறும், காரிய ஜெயமாகும், மனமகிழ்ச்சி வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். சிறு சிறு தடங்கள் இருக்கும். தடங்கள் உள்ள நட்சத்திரக்காரர்கள் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். சாதகமாக உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய காரியம் கைகூடி வரக்கூடிய நாளாக அமையும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடன் இருப்பவர்களால் தொழில் செய்பவரிடத்தில் அல்லது உற்றார் உறவினரிடத்தில் மனசங்கட்டங்கள் வரக்கூடும். சற்று கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். நிதானமுடன் பொறுமையோடு இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திர சர்வ காரிய ஜெயம். நேற்றைய தடங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் சுபகாரியமாக நடந்து அவர்களுடைய மனசு சாந்தம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையும். மிருக சீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் விவாதத்தை தவிர்ப்பது நல்லது. தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மிதுன ராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயமாகக்கூடிய நாள். இன்றைய நாள் அவர்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக அமையும். சிறிய சிறிய தடைகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான வருமானமும் மன மகிழ்ச்சியும் சாந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையக்கூடும். மிருக சீரிசம் மூணு நாலு பாதம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக அமையக்கூடும். புனர்பூச நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே காரிய ஜெயமாகும். தான் வாக்குவாதத்தால் பிரச்சனை எழுப்பாமல் கவனமுடன் இருக்கிறது மிகவும் நன்று. நண்பர்களே, இன்றைய கடகராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம். நேற்றைய தடைகள் அனைத்தும் விலகி இன்றைய புத்துணர்ச்சியோடு செயல்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். புனர்பூச நாலாம் பாதம் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். பூச நட்சத்திரம் நல்லோர் சந்திப்பு, மனமகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சிக்கல்கள் அனைத்தும் தீர்வாகக்கூடிய நாளாக இருக்கும். ஆயிலி நட்சத்திரம் சிறிய அளவுக்கு வருவாய் என்றாலும் பெரிய அளவுக்கான இழப்புகள் எதுவும் இல்லை. சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து மன சாந்தமும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு கட சிம்மராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம். அதில் சிறு சிறு தடங்கள் இருக்கும். தடங்களுக்கு பொறுமையுடன் இருந்தால் சிக்கல்களை தீர்வாகக்கூடிய நாளாகும். சிம்ம ராசியில் பிறந்த மக நட்சத்திரக்காரர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருப்பது மிகவும் நன்று. பூர நட்சத்திர சர்வ காரிய ஜெயம், மனமகிழ்ச்சி, சாந்தம் வந்து சேரும். உத்திர நட்சத்திரம் உடன் இருப்பவர்களால் சிறு சிறு பிரச்சனைகள், சிக்கல்கள், மன உளைச்சல் ஏற்படும். சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய கன்னிராசி நண்பர்களுக்கு காரிய ஜெயமாகக்கூடிய நாள். எண்ணங்கள் ஈடேறும். சர்வ காரியமும் ஜெயமாகும்.
உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று பொறுமை நிதானத்துடன் இருக்க வேண்டும். உற்றார் உறவினர்கள் அல்லது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களால் மன சங்கட்டங்கள் ஏற்படும். சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். அஸ்த நட்சத்திரம் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் கைகூடும், மனமகிழ்ச்சி கூடும், சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்று. தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய துளாராசி நண்பர்களுக்கு தடைகள் அனைத்தும் விலகும், மனமகிழ்ச்சி கூடும், சாந்தம் சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது கவனமுடன் இருக்க வேண்டும். சிக்கல்கள் வராமல் இருக்க எச்சரிக்கை தேவை. சுவாதி நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும், மனமகிழ்ச்சி கூடும், சாந்தம் சந்தோஷம் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். விசாக நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே சர்வ காரியமும் ஜெயமாகும். இன்றைய நட்சத்திரத்தில் விசாக நட்சத்திரத்தில் சந்திரன் செல்வதால் நிதானத்துடன் இருங்கள். உங்களுடைய காரியம் தானாகவே நன்றாக நடக்கக்கூடும். ஆலயம் சென்று வழிபடுவதன் மூலம் மன சாந்தம் ஏற்படக்கூடிய நாள் இன்றைய நாள். நண்பர்களே, இன்றைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நல்ல நாள், மிகவும் சிறந்த நாள். எண்ணிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி, மனமகிழ்ச்சி கூடும். விசாக நாலாம் பாதம் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். உங்களுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயண பயணிப்பதால் நீங்கள் ஆலயம் சென்று எம்பெருமான வழிபடுவதன் மூலம் சர்வ காரியமும் ஜெயமாகும். அனுச நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி, நல்லோர் சந்திப்பு, பெரியோர்களுடைய ஆதரவு கிடைக்கும், மகான்களுடைய தரிசனம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரம் சிறிய சிறிய வரவுகள் வந்தாலும் மன சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய தனுசு ராசி நண்பர்கள் சிறிய வரவுகள் இருந்தாலும் பெரிய அளவுக்கான மன உளைச்சல்கள் இருக்கக்கூடும். சற்று கவனம் நிதானத்துடன் இருக்க வேண்டும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சற்று உடல் பராமரிப்பில் கவனம் தேவை. மன சங்கட்டங்கள் மன உளைச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமுடன் இருக்க வேண்டும். பூராட நட்சத்திர சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம் அனைத்தும் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். உத்திராடம் ஒன்றாம் பாதம் சற்று பொறுமை நிதானம், உடன் இருப்பவர்களால் அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களால் சிறு சலசலப்புகள் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய மகர ராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயமும் மன மகிழ்ச்சியும் சாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். இன்றைய நாள் அவர்களுடைய நாள் மிகவும் உகந்த நாளாக அமையக்கூடும்.
சிறு சிறு சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உடன் இருப்பவர்களால் அல்லது சொந்த பந்தத்தால் ஏதாவது ஒரு வகையில் மன உளைச்சல் சங்கட்டங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. திருவோண நட்சத்திர சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தம், சந்தோஷம் வந்து சேரும். நேற்றைய தடைகள் இன்றைய வரவாக மாறும். சிக்கல்கள் தீர்க்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். அவிட்ட நட்சத்திரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். மன உளைச்சல் ஏற்படாமல் இருக்க சற்று கவனம் அதிகம் தேவைப்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கும்பராசியில் மிகவும் காரியம் இன்றைய ச கும்பராசிக்காரர்களுக்கு தான் மிக சாதகமான நாளாக அமையக்கூடும். கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மட்டுமே சற்று வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது மிகவும் கவனமுடன் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சதய நட்சத்திரம் அனைத்து காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். மன மகிழ்ச்சி கூடும். சாந்தம் சந்தோஷம் வந்து சேரும். எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். மகான்களுடைய ச தரிசனம் கிடைக்கும். தெய்வ ஆலயம் சென்று வழிபடக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரம் சிக்கல்கள் தலை தூக்காமல் இருக்க பொறுமையுடன் இருந்தாலே உங்களுடைய காரியம் இன்றைய நாளில் தானாகவே நிறைவேறக்கூடும். சற்று பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. நண்பர்களே, இன்றைய மீனராசி நண்பர்களுக்கு சர்வ காரிய ஜெயம். சிறு சிறு தடங்கள் இருக்கக்கூடும். இருந்தாலும் பெரிய அளவுக்கான மன சாந்தமும் சந்தோஷமும் வந்து சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சிக்கல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்று துரிதமாக நடக்கும். மனம் சுறுசுறுப்போடு இயங்கக்கூடிய நாளாக அமையும். பூரட்டாதி நான்காம் பாதம் எண்ணியது சற்று நிதானத்துடன் நடக்கும். பொறுமையோடு இருக்க வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சர்வ காரிய ஜெயம், பெரியோர்களுடைய ஆசி, மன மகிழ்ச்சி, எண்ணிய காரியங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமையக்கூடும். ரேவதி நட்சத்திரம் சிறிய சிறிய வரவு வந்தாலும் பெரிய அளவுக்கான இழப்புகள் கிடையாது. மனசாந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். இன்றைய நாள் மீனராசி நண்பர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக அமையக்கூடும். மிதுனம், துளாராசி, மீனராசி இந்த ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமைய இருப்பதனால் அவர்கள் ஆலயம் சென்று வழிபட்டால் மிகவும் சிரத்தையோடு எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். சற்று மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் என்றால் ரிஷபராசி, கன்னிராசி, மகர ராசி. அதில் சில நட்சத்திரங்கள் மட்டுமே தடங்கள் உண்டாக்கும். சில நட்சத்திரங்கள் மிகவும் உகந்ததாக அமையக்கூடும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.